Shetty இவங்களுக்கு தமிழில் அந்த அளவுக்கு எந்த படமும் வெளியே வரலங்க. 2 தெலுங்கு படம் நடிச்சிருக்காங்க. அந்த படம் தான் தமிழில் டப்ட் ஆகி வெளியே வந்திருக்கு. ஒன்று வாரியர், இன்னொன்று கஸ்டடி. ஏன் ஷாம் சிங்கராய் கூட வந்துட்டு தமிழில் வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் இவங்களோட ஃபிலிமோகிராஃபி. மற்றபடி தெலுங்குல சொல்கிற மாதிரி எந்த பெரிய படமும் நடிக்கல. ஹிந்திலையும் ஒரே ஒரு படம் தான் நடிச்சிருக்காங்க. இவங்க தாங்க இவங்க படம் நடிச்சது. ஆனால் இவங்களுக்கு நம்ம தமிழ் பசங்க நடுவில் ஒரு மிகப்பெரிய ஃபேம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் இவங்க அந்த அளவுக்கு பயங்கர க்யூட்டாக இருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேலே உபேனா படத்தில் விஜய் சேதுபதிக்கு பொண்ணு நடிச்சிருந்தாங்கல்ல, அதனாலே இவங்க வந்துட்டு பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டாங்க. ஸோ தமிழில் வந்துட்டு இவங்களுக்கு படம் வெளியே வரலனாலும் ஒரு பயங்கரமான ஃபேன்ஸ் பட்டாளம் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. சமீபத்தில் இவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் அரபிக்குத்து சாங்குக்கு செம்மையா பெல்லி டான்ஸ் ஆடி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டெப்ஸே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ கீர்த்தி ஷெட்டி ஃபேன்ஸ் எல்லாருமே அதை பயங்கரமாக ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. அவ்வளோ எதுக்குங்க, நம்ம தமிழ் நியூஸ் மீடியாஸே நிறைய பேர் வந்துட்டு இதை எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. டெலிவிஷன் சேனல்ஸே ஸோ இதை எடுத்து நிறைய போட்டுட்டு இருக்காங்க. சரி நம்மளும் போடலாமே அப்படின்ற மாதிரி தான் போட்டேன். ஸோ இவங்களோட ஃபேன்ஸ் இதை பயங்கரமாக ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்கிறதுனால இந்த வீடியோ 2 நாளாக பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல.